குரல் தெளிவு, voice clarity. குரல் வளம் ஏன் தெளிவாக இருப்பது முக்கியம்? நீங்கள் சொல்லும் அல்லது பேசும் வார்த்தைகள் தெளிவாக இல்லையெனில் பார்வையாளர்கள் உங்கள் கருத்தை, விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. மந்தமாக அல்லது மென்மையாக பேசினால் அது பார்வையாளர்களுக்கு விரக்தியை ஏற்படுத்தும். பார்வையாளர்கள் உங்களை ரசிக்க மாட்டார்கள். எப்படி குரலை வளர்க்கலாம்? தினமும் பன்னீர் பழம் பருப்பில் இருந்தது போல் குவிந்த ஒலிகளை கொண்ட வாக்கியங்களை தினமும் 2 டு 3 முறை வாசித்து பாருங்கள். ஏழை கிழவன் வாழைப்பழ தோல் வழுக்கி கீழே விழுந்தான் என்பதை தினமும் 4 டு 5 முறை பேசி பாருங்கள். இதை பேசி பழக சிரமமாக இருந்தால் தினம் நெடுங்கால ஒலி எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ என சொல்லி பழகுங்கள். இவ்வாறு பயிற்சிகள் செய்கின்ற பொழுது உங்கள் குரல்கள் தெளிவு பெறும். நாளை முதல் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சிறந்த கருத்துக்களை உங்களுக்கு பேச்சு பயிற்சி களம் வழங்கி வருகிறது.